தமிழின போராளி மருத்துவர் அய்யா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து திருவள்ளூரில் உள்ள நீதிமன்ற அலுவலகம் முன்பு வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் ரா கேசவன் தலைமையில் நடைபெற்றது. தமிழின போராளி மருத்துவர் அய்யா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து திருவள்ளூரில் உள்ள நீதிமன்ற அலுவலகம் முன்பு வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் ரா கேசவன் தலைமையில் நடைபெற்றது. தமிழின போராளி மருத்துவர் அய்யா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து திருவள்ளூரில் உள்ள நீதிமன்ற அலுவலகம் முன்பு வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் ரா கேசவன் தலைமையில் வழக்கறிஞர்கள் சோசு அன்பு, ராஜசேகர் உள்பட திரளானோர் கலந்து கொண்டு தமிழின போராளி மருத்துவர் அய்யா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் அவர்கள் அவதூறாக பேசினார். அதை கண்டித்து திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சமூகநீதி பேரவையின் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் மறியலும் செய்து முதல்வர் அவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டும் வரை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சமூகநீதி பேரவையின் சார்பாக பல பல அறிக்கைகள் மூலமாக தமிழக அரசின் போக்கையே மாற்றி காட்டிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை ஏளனம் பேசிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.